உம்பளச்சேரி cattle farm YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இருபது மாதங்களான கிடேரி கன்றுங்க. இந்த கிடேரி கன்று பார்த்திங்கன்னா இருபது மாதம் ஆகிறது. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு கைப்பச்சிகளும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாங்க, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். குழந்தைகள் முதல் கொண்டு பிடிச்சிக்கலாம். நல்ல குணங்க, நல்ல அமைதியான குணம், நல்ல பால் வர்க்கத்தின் வழியில் உள்ள கிடேரிங்க. நல்ல ஒரு தரமான கிடேரி, நல்ல கொம்பமைப்பு, முகமைப்பு, கை கால் நல்ல ஊக்கமான கிடேரிங்க. ஒரு தரமான உடல் அமைப்போடு இருக்குங்க. ஒரு உம்பளச்சேரியின மயிலை கிடேரி, நல்ல ஒரு தரத்தில் ஒரு தரமான கிடேரி, நல்ல ஒரு உடல் அமைப்போடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கிடேரியை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரி இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.